இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 31 முதல் 37 முடிய. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ் நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பெரும் மூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதவோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செவித்திறனற்ற, பேசும் திறனற்ற ஒரு நபரை குணப்படுத்துகிறார். இதை பார்க்கக்கூடிய மக்களெல்லாம் சொல்லுகிறார்கள் இயேசுவை குறித்து, இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று மக்களெல்லாம் வியந்து பார்க்கிறார்கள்.
என் அன்பிற்குரியவர்களே, மெசியாவின் காலத்தில் இவைகளெல்லாம் நடக்கும் என்று ஏற்கனவே இறைவாக்கினர்கள் முன் அறிவித்திருந்தார்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுவர், உடல் நலமற்றோர் நலமடைவார்கள். இப்படியெல்லாம் மெசியாவின் காலத்திலே நடக்கும் என்று இறைவாக்கினர்கள் சொன்னார்கள். இறைவாக்கினர்கள் சொன்னபடியே ஆண்டவர் இயேசுடைய காலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்தான் மெசியா, அவர்தான் வாக்களிக்கப்பட்டவர். அவர் சொன்னபடியே வந்திருக்கிறார். இதோ அவருடைய காலத்திலே மக்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட என் அன்பிற்குரியவர்களே, இந்த மக்கள் முழுமையாக மெசியாவை அவர் இருக்கிற பொழுது ஏற்றுக்கொண்டார்களா, நம்பினார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் இயேசுவை மெசியா என்று உண்மையாகவே ஏற்றிருந்தால் சிலுவையில் அறைந்து கொலை செய்ய விட்டிருக்க மாட்டார்கள். இன்றைய நற்செய்தியின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம், ஆண்டவர் நமக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முதலிலே நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இதோ நாம் பார்வை திறன் கொண்டவர்களாய் இருக்கிறோம். நமக்கு பார்வை இருக்கிறது, செவித்திறன் இருக்கிறது, பேச்சாற்றல் இருக்கிறது, நம்மால் நடக்க முடிகிறது என்று சொன்னால் நாமே ஒரு அதிசயம்தான். நம்மையே ஆண்டவர் அதிசயமாக உண்டாக்கி இருக்கிறார். ஆம், நமக்கு இத்தனை நலன்கள் இருக்கின்றனவே. எத்தனையோ நபர்கள் இந்த திறன்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இப்படி ஆண்டவர் நமக்கு செய்திருக்கக்கூடிய இந்த நன்மைகளை நினைத்து பார்க்காமல், ஐயோ எனக்கு நோய், ஐயோ என்னிடத்துல என் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை என்று நாம் தேவையில்லாமல் பல எதிர்மறையான காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் செய்த நன்மைகளை முதலிலே எண்ணி பாருங்கள், அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். எனவே கடவுள் நம் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து முதலில் நன்றி சொல்லுவோம். அடுத்து, இதோ இந்த உடலிலே குறைபாடு இருக்கக்கூடிய நபரை இயேசுவிடத்திலே சிலர் கொண்டு வருகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்று நம் மத்தியிலே நோயாளர்கள், இப்படி உடலிலே குறைபாடுகள் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை சுமையாக பார்க்காமல் அவர்களை அன்போடு இன்றும் எத்தனையோ நபர்கள் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மையான அன்பு, அதுதான் உண்மையான கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு காரியம்.
அன்பிற்குரியவர்களே, எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் இப்படி ஒரு குறைபாடோடு பிறந்து விட்டார்கள் என்பதற்காக அவர்களை விட்டு செல்வதில்லை, மாறாக அவர்களையும் அன்பு செய்து வளர்த்து வருகிறார்கள். அது அவர்களுக்கு சுமையாக இருந்தாலும் அதை சுமையாக பார்க்காமல் அதையும் மகிழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய நோயாளர்கள், முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர்கள் எல்லோரையும் நாம் அன்போடு பராமரித்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அன்பிற்குரியவர்களே, அது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான பணி. அன்பு செய்வது என்பது மிக மிக முக்கியமான பணி. அதுதான் சாதனை. இப்படியாக நோயாளர்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளை நாம் இந்த நாளிலே பாராட்டுவோம். அடுத்து அவர்கள் ஆண்டவர் இயேசுவிடத்திலே கொண்டு வருகிறார்கள், எப்படியாவது இவரை நலம் பெற வைக்க வேண்டும் என்று. ஆம் அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் நோயாளருக்காய் ஜெபிப்போம். அந்த நோய்களிலிருந்து அவர்கள் மீண்டு வரும்படியாய் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவர் நிச்சயமாக தொட்டு குணப்படுத்துவார். நம்முடைய நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்த இறைவன் நிச்சயமாக அவர்களுடைய நோய்களிலிருந்தும் அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். இறுதியாக இதோ மெசியாவின் காலத்தில் நடக்கக்கூடிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் மக்கள் பார்த்திருந்தார்கள். ஆனாலும் அவரை முழுமையாக நம்பவில்லை. எனவேதான் அவரை சிலுவை சாவிற்கு கையளித்து விட்டார்கள். நம்மோடு இருப்பவர்களும் ஒருவேளை நம்மையும் இப்படி முழுமையாக நம்பாமல் நம்மை கைவிடக்கூடும். சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவர் இயேசுவுக்கே இது நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் நமக்கும் நிகழும். எனவே இது வாழ்க்கையினுடைய ஒரு யதார்த்தமாக இதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில தொடர்ந்து பயணிப்போம், உறுதியோடு இருப்போம். நமக்கு வலுவூட்டுகிற இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்வதற்கான ஆற்றல் நமக்கு உண்டு. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நாம் எதற்கும் துணிந்தவர்களாய் பயணிப்போம். இந்த வாழ்க்கை பயணத்தில் ஆண்டவர் கூட இருந்து நம்மை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நாங்கள் உம்மிடத்தில் உம்முடைய அருளுக்காக, ஆசீர்வாதத்திற்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இன்றே நீர் தொடும் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். மீண்டும் இவர்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அன்பானவர்களாய் சோர்ந்து போகாதபடியாய் இதோ இந்த நோயாளர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய, பராமரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையை அதிகரிக்க செய்தருளும். அவர்களை நீரே தேற்றும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் விடுதலையை கொடுப்பீராக. எங்கள் தொழிலை ஆசீர்வதியும். எங்கள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சிக்கல்கள், தடைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலையை தாரும். நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையில நாங்கள் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில் இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே நீர் எங்களை குணப்படுத்துவீர், நீர் எங்களை தேற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்களை ஒவ்வொரு நாளும் நீர்தாமே கரம் பிடித்து ஆசிர்வதித்து வழிநடத்துகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தெய்வமே. இதோ எங்களுக்கு பார்வையை கொடுத்ததற்காக, பேச்சாற்றலை கொடுத்ததற்காக, செவித்திறனை கொடுத்ததற்காக, நடக்கும் ஆற்றலை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்நேரம் வரை நீர்தாமே எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, உமக்கே நன்றி. என்னாலும் நாங்கள் உமக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்கும்படியாய், நன்றி சொல்லும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்புவீராக. இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் அவர்கள் வளரும்படியாய் ஆசீர்வதியும். இவற்றையெல்லாம் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.